வணக்கம் MKPD 360 நண்பர்களே, நாம் வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான விஐபி சந்திக்க போகிறோம். அதாவது அவங்கள விஐபி அப்படின்னு சொல்லி அழைக்கிறதுல மிகப்பெரிய கௌரவம் இருக்கிறது. காரணம் வந்து அவங்க வந்து ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருந்து கொண்டு தன்னுடைய குடும்ப வாழ்வாதாரத்திற்காக அவங்க வந்து தொடர்ந்து சந்தைகளில் வந்து கடை போட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது அவங்க சந்தையில் வந்து வியாபாரம் பண்ணும்போது இதை வந்து நான் கேள்விப்பட்ட உடனே அவங்கள போய் நான் பார்த்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து சாதாரண வார்டு மெம்பர், ஊராட்சி மன்ற தலைவர், கவுன்சிலர் எல்லாமே வந்து மிகப்பெரிய சொகுசு கார்களில் வந்து அவங்களுடைய பெயர் மற்றும் தலைவர் அப்படிங்கிறதே போட்டு கூட வலம் வரும் பொழுது மிகவும் எளிமையான முறையில் ஒருத்தர் வந்து அவருடைய வாழ்வாதாரத்திற்காக வியாபாரமும் பண்ணிக்கிட்டு மக்களுடைய சேவையும் தொடர்ந்து செஞ்சிகிட்டு இருக்கும்போது அதை நம்ம பார்க்குறதுங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. அதனால் நம்ம அவங்களே நேரிலே சந்தித்து அது குறித்து நம்ம அவங்கள்ட்ட விரிவாக வந்து பேட்டி எடுத்தோம். அந்த பேட்டியை வந்து இந்த வீடியோவில் நம்ம நிச்சயம் பார்க்க முடியும். ஃபோனில் பேசிக்கிட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்க இவங்க தான் வந்து திருமதி சுமதி. அவங்க வந்து கோத்திராப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர்.
நான் அன்னவாசல், புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் ஒன்றியம் கோத்திராப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் பேசுகிறேன். எங்களுக்கு வந்து ஒரு 2-2.5 வருஷமாக கொரோனா வந்ததுனால அதனால் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நம்ம பூ தொழில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். காய்கறி வியாபாரம் பார்த்தோம். எனக்கு அமைஞ்சது வந்து கத்திரிக்காய் சின்னம் கொடுத்துருந்தாங்க. அதனால் நம்ம அந்த இதை வந்து தொடர்ந்து நம்ம வியாபாரம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் நான் தொடர்ந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தலைவர் என்ன எப்பொழுதும் தலைவராகவே இருந்தாலும் இந்த மாதிரி தொழிலை நான் விட மாட்டேன். நாங்கள் கஷ்டப்படுற ஃபேமிலி. நாங்கள் இது போல் பார்த்து. என்னோடய நேம் சுமதி. எங்கள் ஹஸ்பண்ட் நேம் வந்து சண்முகம். எனக்கு ரெண்டே ரெண்டு பொண்ணுங்கங்க. இதுக்கு முன்னாடி 20 வருஷம் காய்கறி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். தலைவராகிறதுக்கு முன்னாடி 20 வருஷம் காய்கறி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அப்பா இறந்து ஒரு 2 வருஷம் ஆகுது. அதுலேருந்து பூ வியாபாரமும் சேர்த்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். திருவிழா தேர் எல்லாத்துக்குமே நாங்கள் போவோம். எனக்கு 2 பொண்ணுங்க தான், பசங்க கிடையாது. ஆமாம், கேட்குறாங்களா உடனே அந்த உடனடியாக ஓடோடி பார்த்து என்னென்ன வேணுமோ செஞ்சு கொடுத்துருவேன் நான். ஆமாம், ஒரு 6 தலைவர் வந்தாங்க. 6 தலைவர்கள் வந்து ஒரு ரோடை எடுக்க முடியாத ரோட்டை உடனே எடுத்து கொடுத்தேன். எல்லாருமே பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதனால் அடுத்த முறையும் நீங்களே நிற்கணும்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்ப வற்புறுத்துகிறாங்க. அன்னவாசலில் சந்தையில் வியாபாரம் பார்க்குறோம். முக்கண்ணாமலைப்பட்டி சந்தை, இலுப்பூர் சந்தை, விராலிமலை சந்தை, ஏர்போர்ட்டு, மாத்தூர்.
இந்த மாதிரியான மக்கள் பிரதிநிதிகளை நம்ம வந்து பார்க்கும் பொழுது நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியம், பிரமிப்பும் ஏற்படுகிறது. காரணம் வந்து இது மக்கள் சேவையில் வந்து ஈடுபடும் பொழுது தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கென வேலையும் பார்த்து கொண்டு மக்கள் சேவையும் ஆற்றுங்கிறது வந்து மிகப்பெரிய மற்றும் பணி. உண்மையாலுமே வந்து இவங்களை போன்ற ஊராட்சி மன்ற தலைவர்கள், மக்கள் பிரதிநிதிகளை நாம் வந்து ஆதரிக்க வேண்டும், பாராட்ட வேண்டும். அவர்களுக்கான உரிய அங்கீகாரத்தை வந்து நாம் வழங்கணும். இதனால் வந்து நம்மளுடைய ஊராட்சி, நம்மளுடைய நாடு, நம்மளுடைய மாநிலம் எல்லாமே வந்து ஒட்டுமொத்த வளர்ச்சி பெறும். அவங்க வந்து அந்த வளர்ச்சியில் வந்து முக்கிய பங்கு வகிப்பாங்க நிச்சயமாக.